சார், இந்த ஏர்போர்ட் NOC அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, விமான நிலையம் தடையில்லா சான்று, எந்தெந்த அனுமதிகளுக்கெல்லாம் இது பெறணும் சார் அப்படிங்கிறத சொல்லுங்க.
Airport NOC, AAI, Airport Authority of India, இவங்ககிட்ட வந்து தடையில்லா சான்று பெறணும். எப்படி அப்படின்னா 30 மீட்டருக்கு மேலே வரக்கூடிய கட்டிடங்கள், அதாவது 30 மீட்டர் உயரத்திற்கு மேல் வரக்கூடிய கட்டிடங்கள் ஏர்போர்ட் அமைஞ்சிருக்க அந்த மாவட்டத்தில் 20 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள கட்டடம் வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஏர்போர்ட்டோட தடையில்லா சான்று வாங்கணும். இதுக்குன்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பை அணுகி நீங்கள் வந்து அதோட நாம்ஸ் படி நீங்கள் வந்து இணையதளத்தில் ஆன்லைனில் நீங்கள் பதிவேற்றம் செஞ்சீங்கன்னா ஏர்போர்ட் NOC வந்து அவங்க வந்து அந்த டோப்போ, கீ பிளான், சைட் பிளான் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு அது கரெக்டாக நாம்ஸ்லலாம் வந்து வருதுன்னா இமீடியட்டாக அது கொடுத்துருவாங்க. அதுக்கு எந்த விதமான பெரிய இடர்பாடுகளே கிடையாது. பட் அந்த NOC வந்து நகர் ஓரமைப்பு இயக்கத்தில் 30 மீட்டருக்கு உயரமான கட்டிடங்களுக்கு ஏர்போர்ட் NOC வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ ஃபியூச்சரில் அக்விசிஷன் நடக்கலாம், அதனால் வந்து ஏதாவது பிரச்சனைகள் வரலாங்கிறக்காண்டி இந்த விஷயத்தை வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. ரொம்ப எளிமையாக வந்து NOC வாங்கிடலாம். அது.